Hello friends, welcome to Aswin Land Promoters. நாம் இனி என்ன பார்க்க போகிறோம்னா, மிக மிக குறைந்த விலையில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டை தான் பார்க்க போகிறோம். மிக மிக குறைந்த விலையில் இந்த அப்பார்ட்மெண்ட் வந்து எங்கே இருக்குன்னா, நாகர்கோயில், நாகர்கோயிலுக்கு அடுத்து என்ஜிஓ காலனி, என்ஜிஓ காலனி ஜங்ஷனில் தான் இந்த அப்பார்ட்மெண்ட் அமைஞ்சிருக்கு. பாருங்கள், நீங்களே பார்க்குறீங்க. ஒன்றே முக்கால் சென்டில் ஆயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த அப்பார்ட்மெண்ட் அமைச்சிருக்காங்க. அதாவது மூணு மாடி மூணு மாடி அப்பார்ட்மெண்ட் இது. மூணு மாடிக்குமே மூணு மாடிக்குமே ரெண்டு பெட்ரூம் அட்டாச்சு, அதுபோல் ஹால், கிச்சன் இப்படி தான் அமைச்சிருக்காங்க. கீழே எப்படி இருக்கோ அதே மாதிரி மூணு நிலைக்கும் மூணு ஃப்ளோருக்கும் ஒரே மாதிரி தான். ரெண்டு பா ரெண்டு bedroom, attach bathroom, hall, kitchen அப்படி தான் இதை வந்து அமைச்சிருக்காங்க. அதுபோல் இந்த பில்டிங் வந்து கிழக்கு முகம் பார்த்த பில்டிங். இவங்க வந்து இது வந்து வாடகைக்கு கொடுக்கறதுக்கு அப்ப அப்பார்ட்மெண்ட்டுக்காகவே இந்த பில்டிங்கை வந்து அமைச்சிருக்காங்க. அதுபோல் வழி வந்து எட்டடி எட்டடி வீதியில் வந்து இவங்க வந்து வழி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இதுதான் கீழே உள்ள கீழே கீழே கீழத்த தரைத்தளத்தில் உள்ள ரூம்கள். இது வந்து கிச்சன். இதுபோல் எல்லாமே எல்லாமே சூப்பராக இருக்குது. ரூம் எல்லாம் நல்லா பெருசாக இருக்குது. பாருங்கள், நீங்களே பார்க்குறீங்க. இது வந்து ஒரு அஞ்சரை வருஷமான அஞ்சரை வருஷமான பில்டிங். அஞ்சரை வருஷம் ஆச்சு, அஞ்சரை வருஷம் பழமையான பில்டிங் இது. பாருங்கள், நல்லா தான் இருக்குது பில்டிங். பில்டிங்கில் எந்த ஒரு கிராக்கோ எதுவுமே இல்லை, நீட்டாக இருக்குது. இந்த பில்டிங்கை நீங்கள் வாங்குகிற பட்சத்தில் கீழே வந்து ஓனர் இருந்துக்கலாம். அப்புறமா ரெண்டாவது நிலையம் மூணாவது நிலையம் நீங்கள் வந்து வாடகைக்கு விட்டுக்கலாம். வாடகைக்கு விட்டாச்சுன்னா நமக்கு மாதந்தோறும் நல்ல இன்கமும் கிடைக்கும். அப்படி தான் இப்போ இருந்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்துக்குங்க, நீங்களே பார்க்குறீங்க. வீடெல்லாம் நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது, நல்ல கண்டிஷனில் இருக்குது. அப்படிப்பட்ட இந்த அழகான இடத்துக்கு, இந்த அழகான பில்டிங்க்கு அவங்க என்ன ரேட்டு கேட்குறாங்கன்னா நாற்பத்தெட்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க? நாற்பத்தெட்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. பாருங்கள், நல்ல கண்டிஷனான வீடு தான். இந்த பில்டிங் அவங்க நாற்பத்தெட்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து மேலும் மேலும் பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி நன்றி நன்றி.